இந்த கடலூர் மாவட்டத்துக்கு 2 அமைச்சர்கள் இருக்காங்க. அதிமுகவும் திமுகவும் மாறி மாறி ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க. வெளியில இருக்கிற சாலைகள் வந்து மத்திய அரசாங்கம் மாநில அரசாங்கம் ரெண்டும் சேர்ந்து தான் செய்கிறாங்க. உள்ள இருக்கிற சாலைகள்லாம் போய் பாருங்க, உள்ள இருக்கிற மக்களுக்கான கட்டமைப்பு வசதிகளை பாருங்க, எவ்வளவு தரமற்ற நிலையில சீர்குலைந்து எப்படி கிடக்குன்றதை பாருங்க. அது எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. என்னன்னா, இது ஆட்சியாளர்கள் மேல பிரச்சனை இல்லைங்க, பிரச்சனை வந்து மக்கள்கிட்ட இருக்கு. இந்த மக்கள் எனக்கான வசதியை செய்து தராம இந்த ஊருக்குள்ள வந்து ஓட்டு கேட்காதுன்னு ஏமா கேட்கல? நீங்க ஏன் கேட்கல? என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? தொடர்ந்து வர்றவங்களுக்கெல்லாம் ஓட்டை போட்டுட்டே இருக்கீங்களா? நீங்க எதுக்கு போடுறீங்க? போடணும்னு அவசியமே கிடையாது. எலெக்ஷன் எதுக்கு தெரியுமா வைக்கிறாங்க? உங்களுக்கு ஏதாவது இப்போ தேவை இருந்ததுன்னா, பிரச்சனை இருந்ததுன்னா, யார் வந்தால் நமக்கு செய்வாங்க, யார் திறமைசாலி அப்படின்னு பார்த்து அவங்கள பார்த்து ஓட்டு போடணும். அது மாதிரி போட்டிங்களா அது வரைக்கும்?
இனிமேல் போட வேண்டியதான். அம்மா நாள் போடல, இனிமேல் போடுவாங்க.
ஓட்டு வந்து அதுக்கு தான் கொடுக்குது. அது போட்டால் தான் நீங்கள் அந்த ஓட்டை வச்சு உங்களுக்கு செய்யணுங்கிறவங்க வந்து ஆட்சி பண்ணுவாங்க.
ம் ம்
நீங்கள் வர்றவங்களாம் பணம் கொடுக்குறவன், ஒரு 20 காரில் வர்றவன், அடியாள் மாதிரி ஆளுங்களை கூட்டுக்கிட்டு இதை போட்டுக்கிட்டு வர்றவன், இதே மாதிரி ஆளுங்க ஓட்டு போட்டிருந்தா என்ன கிடைக்கும் உங்களுக்கு?
எங்களுக்கு ஒன்றும் கிடைக்காது.
ரோடெல்லாம் அவ்வளோ மோசங்க. உடம்பே போயிடுச்சு எனக்கு, என்னால் பயணம் பண்ணவே முடியல. இதுக்குள்ள இந்த மக்கள் வாழ்ந்துட்டு கிடக்குது, இதுக்குள்ளதான் போய் படிக்குது, இதுல தான் வேலைக்கு போகுது. எவ்வளவு அநியாயம் இல்லையா அது? இவங்க பேட்டி கொடுக்கறதெல்லாம் வெளியில சொகுசா உட்காந்துக்கிட்டு இவங்க ஆளுங்களை வச்சுக்கிட்டு பேட்டி கொடுத்துட்டு போயிடுறது. அதோட அது கம்ப்யூட்டர்ல திறந்து வைக்கிறது. மக்களே சந்திக்கிற மாட்டீங்களா? மக்களை என்ன ஆடு மாடா? நல்ல வேளை நான் வந்து இதை வந்து தேர்தல் களத்தில் இப்போ நிற்கிறதால வந்து இதெல்லாம் உள்ள போய் பார்க்குறேன். நான் இது வரைக்கும் கேள்விப்படாத பெயர்கள், கேள்விப்படாத ஊர் எவ்வளவோ. நான் இந்த ஊர் இந்த மண்ணுக்கான ஆளாக இருந்தாலும் வெளியே இருக்க ஊர்களை பார்ப்போம். உள்ளலும் சில ஊரில் அழுதுட்டாங்க. நேற்று கேட்டால் அங்கே அமைச்சர் இருக்கார், அந்த ஊர்லேயே இருக்கார், அவர் 10 வருஷம் அமைச்சராக இருந்திருக்கார். ஒரு பேருந்து வசதி கிடையாது, எந்த வசதியும் கிடையாது. மக்களை வதைச்சிட்டு இருக்கீங்க நீங்க. உங்களுக்கெல்லாம் வந்து ஓட்டு கேட்க என்ன தகுதி இருக்கு? 2024 இருக்கும், போய் பாருங்க. 1956 அவங்களாம் கடல் கீழே 56 கிலோமீட்டர் வந்து ட்ரெயின் விட்டுருக்கானுங்க. இன்னும் எங்க இருக்கீங்க? உங்க ஓட்ட பஸ்ஸும் அதுவும் மக்கள் வந்து ஊமையா இருக்கிறதால உங்களோட ராஜ்யம் நடந்துகிட்டு இருக்கு. மக்கள் பேச ஆரம்பிச்சாங்கன்னா அப்புறம் நடக்கும். எப்பமா பேச போறீங்க? நீங்களா எப்ப பேச போறீங்க? நானே பேசிட்டு இருக்கேன்.
பேசுங்க, தொடர்ந்து பேசுங்க. இப்ப யாருக்கு என்ன மாதிரி ஆளுக்கு ஓட்டு போட போறீங்க சொல்லுங்க நீங்க.
உனக்கு தான் ஓட்டு போட போகிறாங்க.
ஏன் எனக்காக எதுக்கு போடுற?
ம், செஞ்சு கொடுப்பாட்டு தான் போட போகிறோம்.
ஆ சொல்லுங்கம்மா.
செஞ்சு தருவீங்கன்னா சார்.
இல்ல மகிழ்ச்சியா இருக்குங்களா? எந்த பிரச்சனை இல்லாம இருக்கீங்களா நீங்க?
எந்த பிரச்சனையும் இல்லை. உனக்கு தான் ஓட்டு.
உங்களுக்கு சரி.
இந்த மாதிரி எந்த வேட்பாளரும் வந்து எங்களை இந்த மாதிரி கேட்கலைங்க சார்.
ஆ
எந்த வேட்பாளரும் இந்த மாதிரி எங்கள்கிட்ட வந்து அந்யோன்யமா பேசி கேட்கல.
ஆ ஆ
நீங்க கேட்கறீங்க, அதனால நாங்க உங்களை நம்பி ஓட்டு போடுறோம்.
சரிம்மா, சரி. நான் பேசுனதுல ஏதாவது தப்பு இருக்கா?
தப்பு இல்லைங்க. எங்க குறைய நீங்க கேட்டீங்க, நீங்க தீர்த்து வைப்பீங்கன்னு நாங்க நம்பி உங்களுக்கு ஓட்டு போடுறோம்.
ஆ ஆனா அதே நேரத்துல நான் இதுவும் கேட்கறேன். இப்ப வருவாங்கல்ல, எல்லாம் வாகனத்தை வச்சுக்கிட்டு வராங்க. 200 பேரை ஆளுங்களுக்கு காசு கொடுத்து கூட்டுக்கிட்டு, 300 பேரை காசு கொடுத்து கூப்பிட்டுக்கிட்டு, ஏன்னா அவங்களாம் கட்சிக்காரங்க கிடையாது, கூலி வேலைக்கு போற மாதிரி ஆளுங்களை காசு கொடுத்து கூப்பிட்டு வராங்க ஓட்டு கேட்க. இதே அரசியல் பண்ணி வச்சிருக்கீங்க. வருவானுங்க உள்ள, தடுத்து நிறுத்துங்க, எல்லாரையும் தடுத்து நிறுத்துங்க. என்கிட்ட வந்து இத்தனை முறை வாங்கினீங்கல்ல, போயிடுங்க மரியாதையா. இங்க உள்ள யாரும் வராதுங்கன்னு இப்ப 4 ஊர்ல பண்ணீங்கன்னா தான் அவங்களுக்கு பயம் இருக்கும். ஏமா எனக்கு எவ்வளவு வேலைமா இருக்கு, எல்லாத்தையும் விட்டு உடம்பே போயிடுச்சுமா, எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு. நீங்களாம் பாவம், என்ன ஊமைகளா இருக்குது அப்பாவி மக்கள். என்ன செய்யறது? இத்தனை இளைஞர்கள் இருக்கான், எவனுக்கும் வேலை இல்லை. இங்க வாங்கடா, யாருக்காவது வேலை இருக்கா? எவனாவது வேலை வேணும்னு வந்து கேட்டீங்களாடா? இங்க வா, அப்படி இங்க வா. எவனாவது வேலை, எவனுக்கும் இங்க வேலை வாய்ப்பு கிடையாது. என்ன இங்க பாரு, ஆட்கள் வந்தாங்கன்னா நமக்கு வசதிகள் செய்து தராத, நம்மளை வந்து பொய் வாக்குறுதி கொடுத்து ஏமாத்தின அரசியல் கட்சிகள் யாரா இருந்தாலும் அரசியல் கட்சிகளை வேண்டியவங்க வேண்டாதவங்களாம் கிடையாது. உடனே தடுத்து நிறுத்துங்க, இங்க உங்களுக்கு வேலை எல்லாம் போயிடுங்கன்னு சொல்லுங்க. அப்பதான் மக்களுக்கு வேண்டியதை அவங்க செய்வாங்க. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க? நடிகர்களுக்கு ரசிகர் மன்றம் வச்சுடா உட்காந்துட்டு இருக்கீங்க எல்லாரும்.